கல்லூரிக்கு போவதற்கு பைக் வேண்டும் என்று அடம் பிடித்து ஒரு பல்சர் பைக்கை வெறும் வாங்கியிருந்தான். ஆக்சிடென்ட் என்றதும் என்னவோ ஏதோ என்று அம்மா பதற, பெரிய அடி எல்லாம் ஒன்றும் இல்லையாம், சின்ன சின்ன காயம்தானாம், நீ டென்ஷன் ஆகாத என்றேன். அம்மா அப்படி பதறியதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. என் மாமா, அதாவது என் அக்காவின் கணவர், சில வருடங்களுக்கு முன் ஒரு பைக் ஆக்சிடென்டில்தான் மரணமடைந்திருந்தார். அதிலிருந்து ஆக்சிடென்ட் என்றாலே என் அம்மாவுக்கு பயம்தான். அவர் மரணமடைந்த பிறகு அவரின் வேலை கருணை அடிப்படையில் அக்காவுக்கு கிடைக்க, அவள் கோவைக்கு இடம்பெயர்ந்து அருணுடன் தனியாக இருந்து வருகிறாள். என்னை பற்றி சொல்ல மறந்துவிட்டேனே. என் பெயர் அமுதா. வயது முப்பத்திரண்டு. இன்னும் திருமணம் ஆகவில்லை. பதினெட்டு வயதில் அக்காவுக்கு மகன் இருக்க, எனக்கு ஏன் இன்னும் கல்யாணம் ஆகவில்லை என்றுதானே யோசிக்கிறீங்க? என்னை பற்றி முதலில் சொல்லிவிடுகிறேன். எனக்கு பதிமூன்று வயது இருக்கும்போது என் தந்தை இறந்தார். அவர் இறந்த கொஞ்ச நாளிலேயே அக்காவுக்கு திருமணம் செய்து விடுவோம் என சொந்தத்தில் ஒரு மாப்பிள்ளையை பிடித்து இருபது வயதிலேயே என் அக்காவுக்கு திருமணம் செய்து வைத்தனர். அவளுடைய போதாத காலம் அருண் பிறந்த சில வருடங்களிலேயே ஆக்சிடென்டில் அவர் இறந்துவிட்டார். அவருடைய வேலையும் அவளுக்கு கிடைத்தது. நானும் என் அக்காவைப் போலவே கவர்மெண்ட் வேலைக்கு போக வேண்டும் என ஆசைப்பட்டு படிக்க ஆரம்பித்தேன். அதனால் திருமணத்தை நான் தள்ளி போட, சில வருடங்களுக்கு முன் எனக்கு ஜாதகம் பார்க்கும்போதுதான் செவ்வாய் தோஷம் இருப்பது தெரிய வந்தது. அதன் காரணமாகவே வந்த வரன்கள் எல்லாம் தள்ளி போக, அக்காவும் அம்மாவும் எனக்கு தீவிரமாக மாப்பிள்ளை தேடி வருகின்றனர். ஆனால் எதுவும் அமையவில்லை. நான் பார்ப்பதற்கு மாநிறமாக இருந்தாலும் கொஞ்சம் பூசினாற் போல எடுப்பான மார்பகங்களோடும் சற்றே பெருத்த அதே சமயம் குட்டி தர்பூசணிகள் இரண்டை ஒட்ட வைத்த பின்னழகையும் கொண்டிருப்பேன். தெருவில் இறங்கி நடந்தால் என்னை பார்க்காத கண்களே இல்லை என்று சொல்லலாம். சேலை, சுடிதார் என்று எந்த உடையை போட்டாலும் என் பக்கம் சற்று தூக்கலாகவே தெரியும். எவ்வளவு அம்சமா அழகாயிருக்கே, ஆனா உனக்கு ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது என அடிக்கடி என் அக்காவே அழுத்தம் கொள்வாள். திருமணம் ஆகவில்லை என்பதற்காக ஒரு அவசர மீட்டிங் இருப்பதாக சொல்லிவிட்டு என் அக்கா அன்று அலுவலகத்திற்கு முன்கூட்டியே கிளம்பிச் சென்றாள். சமையல் முடியும் தருவாயில் அருண் நெளிந்தபடி வந்து கிச்சன் வாசலில் நின்றான். நான் சமையலை முடித்துவிட்டு வெளியே வர, சித்தி, ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்றான். என்ன என்பது போல் பார்த்தேன். போன மாசமே தலைவர் படம் ரிலீஸ் ஆகிருச்சு. படம் தியேட்டர் விட்டு தூக்குறதுக்குள்ள பார்த்திரணும்னு இந்த வார கடைசியில போக நினைச்சேன். அதுக்குள்ள இப்படி ஆயிருச்சு. அதனால.
அதனால அதனால நீங்க அம்மா கிட்ட பேசி இன்னைக்கு நைட் படம் பார்க்க பெர்மிஷன் வாங்குனீங்கன்னா பரவாயில்ல என்றான். சரி, அக்கா வரட்டும், சாயந்திரம் பேசுறேன் என்றேன். Thanks சித்தி என்று சொல்லிவிட்டுச் சென்றான். அன்று பகல் முழுவதும் வீட்டு வேலையிலேயே கழிந்தது. சாயந்திரம் வந்த அக்காவிடம் அருண் படம் பார்க்க சினிமா தியேட்டர் போக பெர்மிஷன் கேட்டதைச் சொல்ல, முதலில் மறுத்தவள் பின்பு தனியாக போக வேண்டாம், நீயும் போ என்றாள். அவளையும் கூப்பிட்டதற்கு மறுநாள் காலை முக்கிய வேலை இருப்பதாகவும் இரவு சீக்கிரமே தூங்கணும், அதனால் நான் வரல என்றாள். இரவு ஒன்பது மணிக்கு நானும் அருணும் தியேட்டர் வந்தடைந்தோம். அது எழுநூறு இருக்கைகள் கொண்ட ஒரு பெரிய திரையரங்கு. படம் ரிலீஸ் ஆகி வெகு நாட்கள் ஆனதன் காரணமாக கிட்டத்தட்ட முப்பது அல்லது நாற்பது பேர் மட்டுமே அங்கு கூடியிருந்தனர். படம் ஏற்கனவே எட்டு வாரங்களாக ஓடிக்கொண்டிருந்தது. அதுவும் இந்த மோசமான வருகைக்கு காரணமாக இருந்திருக்கும். நான் சிவப்பு சுடிதார் ஒன்றை அணிந்திருந்தேன். வெள்ளை நிற லெக்கிங்ஸும் மற்றும் அதற்கு பொருத்தமான வெள்ளை துப்பட்டாவையும் அணிந்திருந்தேன். ஆனால் அது தண்ணீர் போல மெல்லிய பட்டு போன்ற துணியால் ஆனது. கடந்த சில நாட்களாக வானிலை மிகவும் சூடாக இருந்ததால் திரையரங்கு குளிராக இருக்கும் என்று நான் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் பார்வையாளர்கள் குறைவாக இருந்ததால் திரையரங்கு மிக குளிர்ச்சியாக இருந்தது.
எனக்கு போர்த்திக் கொள்ள மெல்லிய துப்பட்டா மட்டும்தான் என் வசம் இருந்தது. எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கைகள் திரையரங்கின் கடைசி வரிசையில் இருந்தது.
மற்ற எல்லோரும் திரையரங்கில் ஆங்காங்கே சிதறி சிதறி அமர்ந்திருந்தனர்.
விரைவில் விளக்குகள் அணைக்கப்பட்டு படம் தொடங்கியது.
அது அருணின் விருப்ப